புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது அதுதாங்க. அது மட்டும்தான். அது இருந்துட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
அடங்கொம்மால.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, நவுத்துருங்க. அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறேன், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா.
என் வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
எது? மரத்துல ஏறாத, இறங்கு.
சூடா சுண்டலு விஜய் தம்பி மெண்டலு கொடூரமா.
பிஜேபி அதிமுக தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கூட சேர்ந்தா கூட்டணி வரும்.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில எண்பதாயிரம் எண்பத்தையாயிரம் ஓட்டு கிடைச்சிருங்க.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
இப்ப நான் அழுகை நிறுத்தி காமிக்கட்டுமா?
ஐயோ வேணாங்க, நீங்க தலைகீழெல்லாம் தொங்கினா நல்லா இருக்காதுங்க. இருறா இருறா.
முதல்ல மகளிரை உள்ளார விடுங்க, எல்லாரும் உள்ளார வரணும்.
போடா.
இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்துல கொடுத்ததே கிடையாது.
रुको जरा, सबर करो.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சாரி
சாரி சொல்லாரா? சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரி
மறுபடியும் சாரிங்காரா, மறுபடியும் சாரிங்காரா, சாரியாரா, சாரிங்காரா.
You are telling me what am I doing, what am I doing?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னையா அது?
ஆவாதுக்கு இந்த எம்எல்ஏ எம்பி மந்திரி இதெல்லாம் தெரியாது இல்லைங்க. என்ன பச்சு? Super punch.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது.
இல்ல இல்ல, எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் தான், அதனால வந்தேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
அவனை போய் புடுற. அது பைத்தியம்ண்ணே. பைத்தியத்தோட சேவை தான் நமக்கு தேவை. போய் புடி.
பிடிக்கிறாங்களோ பைத்தியங்களை பிடிக்கிறாங்களோ, பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்களோ பைத்தியங்களை பிடிக்கிறாங்களோ.
ஐயய்ய பைத்தியங்க.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரியில் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ரேஷன் கடையை திறந்து வைத்து தீபாவளிக்கான இலவச சர்க்கரை போன்றவற்றை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்.
என்னடா ஏ
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட. விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு.
திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவை.
புதுச்சேரி காவல்துறை புசியானந்தை இங்கிலீஷில் வெளு வெளு என்று வெளுத்த தருணம். நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது. நான் அதை வந்து இப்போ வந்து ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழ்ல மொழிபெயர்க்கிறேன். தற்கூரி கூட்டமே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு சொல்லாத. நாற்பது பேர் நாற்பது பேரை கூட்டத்தை கூட்டி சாகடித்த கேவலமான தற்கூரி கூட்டம் தானே, கூத்தாடி கூட்டம் தானே நீங்க அப்படி என்று புதுச்சேரி காவல்துறை சொல்லியிருக்கிறார்.
இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன்.
அவரும் டிஎம்கே ஊபி தான் என்று டிவிகே தற்கூரி எல்லாம் கதறி கொண்டு வருவார்கள். கதறி கொண்டு வருபவர்களுக்கு தடுப்பூசி போட்டு அனுப்பப்படும்.
யாராவது புதிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்க.
அந்த மாற்றம் எதனால வரணும்ன்றீங்க?
இந்த ஊழல் இதெல்லாம் தடுக்கணும். நல்லா மாணவர்கள்.
அவரோட படத்துக்கே ஒரு டிக்கெட் ஆயிரம் ரெண்டாயிரம் விற்கிறாங்க தெரியுங்களா?
ம் ஆமா,
அதை அவர் தடுத்தாரா?
அது வந்து அவங்க ப்ரொடியூசர் தானேங்க.
அவர் நடிச்சு அவர் ஹீரோவா இருக்கிற படம் வெளியாகுது, அதை அவர் தடுக்கிறாரா? அவர் தானே ஹீரோ.
ஆமா சார்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் படத்தில் தடுக்கிறாருல.
சார், இப்ப நான் ஒரு கடைக்கு போய் கிளாத் வாங்குறேன்னா அது அவங்க கொடுக்குற பிக்சர் ரேட்ல தானே நான் எடுக்க முடியும்.
இல்லக்கா, அவர் வேலை செய்யற துறையிலேயே ஒரு தவறை சரி செய்ய முடியல.
அவர் வந்தாதான் செய்ய முடியும் சார்.
இப்ப வர்றதுக்கு முன்னாடி செஞ்சாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
அது அவங்க செய்ய முடியாது. ஆட்சி பொறுப்புல அவர் இல்லையே, வந்தார் தானே செய்ய முடியும்.
அவர் படத்துக்கு விக்கிற டிக்கெட்டை குறைக்க முடியுமா? அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து பிளாக்ல விக்கிறாங்கல்ல, எட்நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம், ஐயாயிரம்
மட்டும் படத்துக்கு மட்டும் செய்ய முடியாதுல்ல சார், எல்லாருக்குமே தானே சார் செய்ய முடியும்.
அவர் படத்துக்கு தடுக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லார் படத்துக்கும் தடுக்கலாம், அதுக்கப்புறம் ஊழலை ஒழிக்கலாம்ல.
சரி சார், ட்ரை பண்ணுவார் சார், வந்தவனே செய்வார் சார். எல்லாம்
முன்னாடி பண்ண மாட்டாரு. சின்ன சின்ன கேள்வி, இப்ப கடைசியா வர ஜனநாயக படத்துக்காச்சும் அதை பண்ணுவாரா?
பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் சார்.
டிக்கெட் வந்து பிளாக்ல விற்க மாட்டாங்கன்றீங்க அப்போ?
சார், அவரா சார் விற்கிறாரு.
அவர் தடுக்கலாம்ல நினைச்சா, அப்ப அதையே தடுக்க முடியாத விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுல நடக்கிற மொத்த ஊழலையும் தடுக்க முடியுமா?
சார், அவர் வந்தா எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் வரும் சார். மெயினான விஷயங்கள்லாம் மாற்றம் வரும் சார். இதெல்லாம் அடுத்ததுதான் சார், இதெல்லாம் வந்து பொழுதுபோக்கு தான் சார். இது
பாமர மக்கள் ஒரு படம் நல்லா இருக்கு,
கல்வி விஜய் தான்.
ஏன்னா விஜய் வந்து என்ன செய்ய முடியல அவரு? அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்க?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அப்ப நான் எங்க தான் போறது? இந்த லோக்கல் வீட்டுக்கு இப்ப சுத்தி போக சொல்றீங்க வீட்டுக்கு. என்னதான் இது? இல்ல, நான் ரொம்ப அநியாயம் பண்றீங்க. நானா இதுக்கு
ஆத்திரமடைந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ஒருவர் காவல்துறையின் கையை கடித்ததை காட்சிகளாக பார்த்து வருகிறோம்.
கூட்டத்துல ஒருத்தன் என்கிட்ட வசமா சிக்குனாண்டா. அவன் கையை மட்டும் என் வாயில மாட்டிக்கிச்சு. கடிச்சேன் பாரு கடி, நரம்பெல்லாம் நொறு நொறு நொறுங்கிருச்சு. அவன் கையை மட்டும் தான்டா பார்க்க முடிஞ்சுச்சு, ஆள் யாருன்னு தெரியலடா.
நாங்க தான் சொல்றோம், அது அணிலு, அது அணில பார்த்து பத்திரமா நீங்க கையாளணும்னு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு.
அம்மா, இறக்கமே இல்லாம மேய் மேய்ன்னு மேய்ஞ்சிட்டு போயிருச்சு.
மதுபான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க.
கடிக்கிறான்டா.
பரவாயில்ல மேசன்.
பரவாயில்லையா? செருப்பால் அடிப்பேன்.
சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க. அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த
நான் நேற்றுக்கு தான் தவெக அலுவலகத்துக்கு போய் பார்த்தேன். நானூறுக்கு மேற்பட்ட தம்பிகள் லேப்டாப் வச்சு எங்கிட்டே இருந்தான். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எத்தனை வாக்காளர்கள், எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள் அப்படி எல்லா லிஸ்ட்டையும் எடுத்து வச்சுட்டு பிரமாதம். அறிவாலயத்துக்கு போனால் சுடுகாடு மாதிரி கிடக்கு.
திரையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவனல்ல தலைவன், தரையில் இனத்திற்காக எதிரியை அடிப்பவனே தலைவன். இனத்திற்காக எதிரியை அடிப்பவனே தலைவன், எதிரியை அடிப்பவனே தலைவன்.